வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம் தடுமாறும் தலைமுறைகள் அப்படின்ற தலைப்பில் பேசப்போகிறேன். இடர்கிறதா இத்தலைமுறை, பகுதி ஒன்று. எனக்கு சிங்கக்குட்டி பிறந்திருக்கான். ஆண் குழந்தை பிறந்ததும் அப்பாக்களின் அளவில்லாத ஆனந்தங்கள். எங்கள் வீட்டில் மகாலட்சுமி பிறந்திருக்கா. பெண் குழந்தைகள் பிறந்ததும் பெத்தவங்களோட பூரிப்புகள். ஆக எந்த குழந்தை பிறந்தாலும் அதை தன்னோட உலகமாக பாவிச்சு தன்னோட கடன் அந்த குழந்தைகளை நல்லபடியாக வளர்க்கறது மட்டும்தான்னு தங்களோட பெரும்பாலான வாழ்க்கையை தொலைச்சவங்க தான் சென்ற தலைமுறை பெத்தவங்க. அதாவது இப்போ தாத்தா பாட்டியாக இருக்கிறவங்க. அதென்ன சென்ற தலைமுறை பெத்தவங்கன்னு சொல்லிட்டீங்கன்னு கேட்குறீங்களா நண்பர்களே? ஆமாம், சென்ற தலைமுறை பெத்தவங்க கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் என்னோட கருத்தாக இங்கே பதிவு பண்ணுறேன். இதில் சில விதிவிலக்குகள் இருக்கலாம். எப்பவுமே எல்லாத்துலேயும் சில விதிவிலக்குகள் இருக்கத்தானே செய்யும். அந்த விதி விலக்குகளை தவிர்த்துட்டு பெரும்பான்மையை பற்றி மட்டும் இங்கே பேசலாம். ஏன் சென்ற தலைமுறை பெத்தவங்கன்னு சொன்னேன்? உங்களுக்கு தெரியும். இப்போது அதிகமாயிட்டு வர முதியோர் இல்லங்களும் அதை விட அதிகமாயிட்டு வர சீனியர் சிட்டிசன் ரெசிடென்ஷியல் இடங்களுமே இதற்கான சாட்சிகள் சகாக்களே. இதை பார்க்கும்போது தான் எனக்கு தோணுச்சு, இடர்கிறதா இத்தலைமுறைன்னு. தொழில்நுட்பம் எவ்வளவு வேகமாக வளருதோ அவ்வளவு வேகமாக மனுஷத்தன்மையும் குறைஞ்சிக்கிட்டே வர மாதிரி எனக்கு தோணுது. சென்ற தலைமுறை பெற்றவங்க தங்களோட குழந்தைங்களை நல்லா வளர்க்கறதுலேயே தங்களோட வாழ்க்கையை செலவழிச்சதால பெருசாக எந்த புதுசாக வந்த தொழில்நுட்பங்களையும் புரிஞ்சிக்க முயற்சி பண்ணலை. அப்போது இந்த தலைமுறை பெற்றவங்க குழந்தைங்களை நல்லா வளர்க்கலையான்னு என்கிட்ட சண்டைக்கு வராதிங்க. நான் இங்கே பேசுகிறது சென்ற தலைமுறையில் பெற்றவங்களாகவும் இந்த தலைமுறையில் பிள்ளைகளாக இருக்கிற இவங்க ரெண்டு பேரை பற்றி மட்டும்தான் பேசுகிறேன். ஒரு வீட்டில் ஒரு குழந்தையோ இல்லைன்னா இரண்டு குழந்தைகளோ ரெண்டு பேருக்கும் தேவைப்படுறத பார்த்து பார்த்து செஞ்சு ஓஞ்சு போய் உட்காந்துருக்காங்க. அவங்க விருப்பப்படுறத படிக்க வச்சு விருப்பப்படுறத வாங்கி கொடுத்து அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு தங்களோட வாழ்க்கை முழுசும் செலவு செஞ்சுருக்காங்க. முக்கியமாக எத்தனை குழந்தைங்க இருந்தாலும் பெற்றவங்க அவங்களுக்குள்ள பெரும்பாலும் வேறுபாடை காட்ட மாட்டாங்க. எது செஞ்சாலும் எல்லா பிள்ளைகளுக்கும் சமமாகவே செய்வாங்க. இதில் பெற்றவங்களுக்கு நடுவில் ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருந்தாலும் கடைசியில் பிள்ளைங்க இருக்காங்கன்ற ஒற்றை காரணத்துக்காக பெரும்பான்மையான பெற்றவங்க எவ்வளவு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாலும் அதை பொறுத்துக்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்காங்க. திரும்பவும் நான் பெரும்பான்மையை பற்றி பேசுகிறேன்னு ஞாபகப்படுத்துகிறேன்.
ஏன்னா சில சமயம் சுயநலமாக யோசித்து செயல்பட்ட பெத்தவங்களும் இருந்திருப்பாங்க, மறுக்க முடியாது. ஆனால் சில விதி விலக்குகளை விட்டுடலாம்னு தான் முதல்லேயே சொல்லிட்டேனே. இப்படி தங்களோட வாழ்க்கையின் தலையாய நோக்கமே குழந்தைங்களை நல்லபடியாக வளர்க்கறது மட்டும்தான்னு முடிவு பண்ணி பல குடும்பங்களில் அதை நல்லபடியாக செஞ்சு முடிச்சு நிமிரும்போது தான் அடடா நமக்கும் வயசாயிடுச்சுல்ல அப்படிங்கிற ஞாபகம் வருது. எப்போ அந்த ஞாபகம் வருது? இவங்க கஷ்டப்பட்டு வளர்த்த பிள்ளைக நல்லா படித்து முடித்து இப்பெல்லாம் பெரும்பாலும் வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க, இல்லைன்னா வெளி மாநிலத்துக்கு போயிடுறாங்க, இல்லைன்னா வெளி மாவட்டத்துக்கு போயிடுறாங்க, அதுவும் இல்லைன்னா குடும்பத்திலிருந்து வெளியே போயிடுறாங்க. எல்லாத்துக்கும் காரணமாக சொல்லப்படுறது சூழ்நிலை தான். அதை கூட தப்பு சொல்லலை. ஆனால் வாழ்க்கை முழுசும் செலவு பண்ண, இங்கே நான் பணத்தை செலவுன்னு சொல்லலை, அவங்க செலவு பண்ணது அவங்க வாழ்க்கையை. அவங்கள உதாசீனப்படுத்துறதும் அவங்களுக்காகன்னு கொஞ்சமே கொஞ்சம் நேரத்தை செலவு பண்ணுறதுக்கு யோசிக்கிறதையும் தான் நான் தப்புன்னு சொல்கிறேன். பிள்ளைங்க வளர்கிற போது பெரும்பாலும் தங்களோட ஆசைகளை எல்லாம் தொலைச்சிட்டு பிள்ளைகளுக்காகன்னு பார்த்து பார்த்து செஞ்சுருப்பாங்க. ஒருபோதும் அவங்க வளர்ந்த பின்னாடி கூட அதை பற்றி பேசியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய விருப்பங்கள் என்னன்னு அவங்களுக்கே மறந்து போயிருக்கும். ஒரு நண்பர் என்கிட்ட வேதனையோட ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்கிட்டார். பசங்களை கஷ்டப்பட்டு படிக்க வச்சேன், ஒரு நாளும் நாங்கள் கணக்கு பார்த்தது இல்லை. எங்களுக்கு இல்லைன்னாலும் பசங்களுக்கு வேணுன்றதை செஞ்சிடுவோம். ஆனால் இப்போ என்ன, இப்போ இப்போ பசங்க கணக்கு பார்க்குறாங்க. அதுதான் மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. ஒரு புள்ள சொல்லுது, நான் தான் கரண்ட் பில் கட்டி கஷ்டப்படுறேன்னு. இன்னொன்று, நானே எல்லாம் செய்யணுமா அப்படின்னு கேட்குது. என்ன செய்ய, நாங்கள் இவங்களை வளர்க்கும்போது இப்படியெல்லாம் கணக்கு பார்க்கலையே. ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிறாங்க, யார் முதல்ல வீட்டை விட்டு வெளியில் போகிறதுன்னு. கேட்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இன்னொரு நண்பர், பையன் வெளிநாட்டில் வேலைக்கு போயிட்டான், பொண்ணையும் வெளிநாட்டில் கட்டி கொடுத்துட்டோம், அங்கே வந்து இருங்கன்னு சொல்கிறாங்கத்தான். ஆனால் அங்கே போய் இருந்த கொஞ்ச நாளில் கூட நம்ம கூட பேசக்கூட அவங்களுக்கு நேரம் இருக்க மாட்டேங்குது. இதில் எங்கே நிரந்தரமாக அங்கே போய் இருக்கிறது? காசு செலவு பண்ணுறது மட்டும்தான் தங்களோட கடமையாக பார்க்குறாங்க. retirementcommunity இல் ஹோம் புக் பண்ணி தந்துடுறேன், அங்கே போய் நீங்கள் ரெண்டு பேரும் இருங்கன்னு சொல்கிறாங்க. அதை எவ்வளவு ஈஸியாக சொல்கிறாங்க. வாழ்க்கையை காசாக மட்டும்தான் பார்க்குறாங்க அப்படின்னு சொன்ன விஷயம்தான் என்ன யோசிக்க வச்சது. நீங்களும் அதையே யோசிக்கிறாங்க யோசிக்கிறீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்களேன். மீதியை அடுத்த வாரம் பேசலாம். நன்றி, வணக்கம்.